Welcome to Sri Atrocity channel. ஒரு கோழி பண்ணையில் தொழிலாளி வந்து முதலாளிகளை கேட்குறாரு, ஏன் முதலாளி நீங்கள் எல்லா கோழிகளையும் திருப்பி அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னு. அதுக்கு அந்த பண்ணையோட முதலாளி சொல்கிறாராம், எல்லா கோழிகளும் பேக் பேக் பேக்குன்னு சொல்லி அதனால தான் அப்படின்னா. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒரு ஃப்ரெண்டு இன்னொருத்தர்களை கேட்குறாரு, மீன்களிலேயே ரொம்ப பிரபலமான மீன் எது தெரியுமா அப்படின்னு. ரெண்டாவது நண்பர் சொல்ல, தெரியல நண்பா அப்படின்னு. அதுக்கு முதல் நண்பர் சொல்கிறார், நட்சத்திர மீன் அப்படின்னு. உயரத்திலிருந்து விழுந்தாலும் இதற்கு மட்டும் பேண்டேஜ் தேவைப்படுவதில்லை, எது அப்படின்னு கேட்டால், எது என்ன நண்பர் கேட்டதுக்கு உணதான் சொல்கிற, தெரியல பண்ணியே சொல்லு அப்படின்னா, மழைத்துளி தான் அப்படின்னா. ஒரு நண்பர் இன்னொரு நண்பர்கள் கேட்குறாரு, எந்த மாதம் மிக சிறிய மாதம் என்று உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு நண்பர் வந்து பிப்ரவரி மாதம் சொன்னாராம். அதுக்கு முதல் நண்பர் சொல்கிறாரு, இல்லை நண்பா, பிப்ரவரி மாதம் இல்லை, மே, ஏன்னா அதில் தான் ஒரே எழுத்து இருக்குது மே அப்படின்னு. உங்களை சுற்றி எப்பவுமே ஒரு கூலிங்காக இருக்குது, நீங்கள் எப்போவுமே பதட்டப்படாமல் கூலாக இருக்கீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு பிரபலத்தை பார்த்து ஒருத்தர் பேட்டி எடுக்கிறவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த பிரபலம் சொல்கிறாரு, என்ன என்னை சுற்றி எப்பவும் ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.